அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை சிம்ம ராசி நேர்களே, சிம்ம லக்ன நேர்களே, இந்த வீடியோ உங்களுக்காக தாங்க. இப்படித்தான் இந்த ஆனி மாதம் போக போகிறதா அப்படிங்கிறதான் இந்த வீடியோட கான்செப்ட். ஆனி மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு சிம்ம ராசினியர்களுக்கும் ஒரு புதுவிதமான உத்வேகமும் புதுவிதமான நம்பிக்கையும் கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லாங்க. ஆனி மாதம் உங்கள் வாழ்க்கையில் பலவித மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கண்டிப்பாக இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தரப்போகிறார். 10ல் குரு இருக்காரே அப்படிங்கிற ஒரு பயம், சனி பகவான் 7ஆம் இடம்ங்கிற கலத்திரஸ்தானத்தில் இருக்காரு, அதுவும் கண்டக சனியாக இருக்காரு அப்படிங்கிற ஒரு பயமும் ஒவ்வொரு சிம்மராசிக்காரங்களுக்கும் இருக்குது. பொதுவாக 10ல் குரு பகவான் இருந்தால் பதவி பறி போகும் அப்படிங்கிற ஒரு ரொம்ப தவறான ஒரு நியூஸ் எல்லா சிம்மராசிக்காரங்கிட்டையும் இருக்கு. நான் சொல்கிறேன் சிம்மராசினியர்களே, 10ல் குரு பகவான் இருந்தால் பதவியில் மாற்றம்தான் ஏற்படும், பதவி பறி போகாது. இப்போ நீங்கள் இன்னைக்கு வந்து ஒரு கல்லூரியில் விரிவுரையாளராக இருக்கீங்க அப்படின்னா அதில் ஏதாவது மைனஸ் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு ஆஃபீஸில் இருக்கீங்க, ஒரு ப்ராஜெக்டில் இருக்கீங்கன்னா அதில் பயங்கரமான ஒரு ப்ரெஷர் இருக்கும். தேவையில்லாத சில மனக்கசப்புகள், சில எதிர்பாராத சூழ்ச்சிகள், எதிர்பாராத மறைமுக எதிரிகள் இருப்பாங்க. நீங்கள் இருக்கிற ஒரு வீட்டுக்கு ரெண்ட் அதிகமாக கொடுத்துட்டு ரொம்ப வீணாக போயிருப்பீங்க. காரணம் என்ன அப்படிங்கிறது உங்களால் கணக்கிடவே முடியாது. மனதளவிலும் சரி, பொருளாதார அளவிலும் சரி, பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்சு கொண்டே இருப்பீங்க. உங்களுக்கு நிம்மதி அப்படிங்கிறது சுத்தமாக கிடைக்காது. யாருடைய பேச்சை கேட்பது, யார் பேச்சினால் நமக்கு முன்னேற்றம் ஏற்படும் என்கின்ற குழப்பமான சூழ்நிலை இருப்பீங்க. அதே நேரத்தில் இந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி 10ல் இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு லாபகரமான பயிற்சியாக தான் இருக்கும், குபேர பயிற்சியாக தான் இருக்கும். காரணம் என்னன்னா மூன்று விஷயங்கள்ங்க. நமக்கு கிரகங்கள் எவ்வளவு தூரம் சாதகமாக இருக்குன்னு ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆனி மாதம் குரு பகவானுடைய பார்வை தொடங்குகிறது. ஏன்னா குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஆனால் அந்த குரு பெயர்ச்சி முடிஞ்சு 48 நாட்களுக்கு பிறகுதான் குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது தொடங்குகிறது. இந்த குரு பகவானுடைய பார்வை முதல் பார்வையாக 5ஆம் பார்வை உடைய குடும்பஸ்தானத்தில் விழுகிறது. ஸோ குடும்பத்தில் கேது இருந்து சிம்மத்துக்கு எவ்வளோ ஒரு பிரச்சனையை கொடுத்தாங்க, எவ்வளோ ஒரு அசிங்கத்தை கொடுத்தாங்க, எவ்வளோ ஒரு அவமானத்தை கொடுத்தாங்கன்னு சொல்லி மீள முடியாது. கேரக்டர் வைஸ் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய சிம்மராசினியர்கள் கேரக்டர் வைஸ் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க.
யார்கிட்ட குத்தம் சொல்லி யார்கிட்ட சொல்லி அழகுன்னு தெரியாத அளவுக்கு மனசுல பல தடுமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். உங்க மனசு உடைஞ்சு போய் வீட்டில் உட்காந்து ஒரு மூலையில் உட்காந்து அழுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகள், காதலில் சில பிரச்சனைகள், நம்பிய சிலர் நம்மளை ஏமாற்றிய சில பிரச்சனைகள், பணம் கொடுத்து ஏமாந்த சில பிரச்சனைகள், வாக்குறுதி கொடுத்து ஏமாந்துட்டோம். இந்த மாதிரி பல விஷயங்களை மனதிற்குள் போட்டு ரொம்ப பயந்துட்டு இருந்திருப்பீங்க. இதற்கு குரு பகவான் ஒரு நல்ல சொல்யூஷனை இந்த மாதம் கண்டிப்பாக கொடுப்பார். இந்த மாதம் குரு பகவானுடைய பார்வை தொடங்கியது முதல் வெற்றிங்கிறது கண்டிப்பாக உண்டுங்க. ஏன்னா இந்த மாதம் தொடங்கிய நான்காவது நாள்லேருந்து என்ன ஆயிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வை ஸ்டார்ட் ஆயிடுது. ஸோ குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் என்ன பிரச்சனை கொடுத்தாலும் குரு பார்வை பட்டுது அப்படின்னா சரியா போயிடும். ஏன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற பார்வை பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குரு பகவானுடைய பார்வை நன்றாக இருக்கும்போது உங்களுக்கு பிரச்சனைங்கிறது சுத்தமாக வராது. எதையும் தாண்டி செல்லக்கூடிய ஒரு வலிமை அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டுங்க. அந்த வலிமையில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்த செயலை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். குரு பகவானுடைய பார்வை ஏழாம் பார்வையாக உங்களுடைய நான்காம் வீட்டை பார்க்கிறார். சுகஸ்தானம், சந்தோஷங்கிறது சுத்தமாக இருக்காதுங்க. வேலையில ஒரு பிரச்சனை, நம்ம விடமாற்றம் சில பேருக்கு ஆயிருக்கும், சில பேருக்கு பதவி மாற்றம் ஆயிருக்கும், சில பேர் ஜாப் இல்லாமல் வீட்டில் கூட உட்காந்துருப்பாங்க சிம்மராசினர்களுக்கு. ஆனாலும் சந்தோஷம் இருக்காது. கட்டில் மேலே கால் மேலே கால் போட்டு மொட்டை மாடியில் படுத்தாலும் வேர்க்குங்க. வீட்டுக்குள்ள ஏசியை போட்டு சோபா என்னங்க, நீங்கள் குயின்ஸ் பெட்டில் படுத்தாலும் மனசில் கஷ்டம் ஓடுங்க. நீங்கள் பெரிய ஆளாக இருந்து வீட்டில் படுத்து ஏன் உங்களை சுற்றி 40 பேர் இருந்தாலும் மனசில் ஒரு நெருடல், ஒரு உறுத்தல் இருக்குங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்க சிம்ம ராசிக்கு ஒரு விடிமோச்சமாக குரு பகவானுடைய பார்வை ஏழாவது பார்வையாக உங்களுடைய நாலாம் வீட்டில் படும்போது, விருச்சிக ராசியில் படும்போது தொட்டது துலங்குங்க, ஒரு தெளிவு பிறக்குங்க. நம்ம என்ன செய்யணும், இதுக்கு மேலே எப்படி செய்யணுங்கிற கரெக்டான திட்டமிடுதல், இதுதான் செய்யணும், இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு புரிவு அப்படிங்கிறது ஏற்படும். புரிதல் கண்டிப்பாக ஏற்படும். நான் இந்த வீடியோவே ஏன் ஆனி மாதத்துக்கு 15 நாள் முன்னாடியே போடுறேன்னு நினச்சிக்கோங்க. இப்பயே உங்களுக்கு அந்த புரிதல் வந்துருச்சுன்னா ஆனி மாதம் ரொம்ப பெட்டர் மாதமாக இருக்கும். வருமுன் காப்பது சிறந்ததில்லை, அதனால தாங்க இந்த வீடியோ முன்னாடியே போடுறேன். அதை விட முக்கியமான விஷயம் இதுதாங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு குரு பகவான் ஒன்பதாவது பார்வையாக உங்களுடைய ஆறாம் வீட்டை பார்க்கிறார். ரணரோண ருத்ரஸ்தானத்தை பார்க்கிறார்.
எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷம், எவ்வளோக்கு எவ்வளோ குடும்பத்தில் பிரச்சனை தீர்ந்தாலும் ஒரு விஷயம், எதிரிகளால் தொல்லை ஏற்படுமா, ஏதாவது பிரச்சனை ஏற்படுமா, தேவையில்லாத ஒரு அவப்பெயர் வந்து விடுமா? அதே மாதிரி மறைமுக எதிரிகள் கூடவே இருந்து கூடா நட்பு கேடாய் முடியுங்கிற மாதிரி கூடாத நட்பு ஏதாவது பிரச்சனை உருவாக்கிடுவாங்களா? ஏன்னா நம்மளை பற்றிய ரகசியம் தெரிந்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எதிரிகள் தான். அவங்களுக்கு முழு நேர வேலையை நம்மளை பற்றி யோசிக்கிறது, நம்மளை பற்றி டார்கெட் பண்ணுறது மட்டும்தான் அவங்க வேலை. ஸோ இதிலிருந்து ஒரு முழுவதும் பிரச்சனையை அகலக்கூடிய ஒரு காரணமாகவும் குரு பகவான் இருப்பார். உடல் சம்பந்தமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அலுவலகம் சம்பந்தமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, ஏனைய மறைமுக தாக்குதல் அனைத்திலிருந்தும் ஒரு விடுதலை, பரிபூர்ண பிரச்சனையிலேருந்து ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறத கண்டிப்பாக கொடுப்பாருங்க. மேஜராக உங்களுக்கு வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நடக்க வேண்டுமோ அனைத்தும் நடக்கும். மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக குறையும். குரு பகவானால இப்படி ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்னு பார்த்தா மற்ற கிரகங்கள் ஆனி மாதம் என்ன செய்ய போகுதுன்னு பார்ப்போங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்களுக்கு டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்க, கன்சல்டேஷன் பண்ணுறேன். சிம்ம ராசி நேர்களே, மகம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம் முதல் பாதத்தை உடையது. அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். ஸோ இப்போ அதிபதி சூரிய பகவான் இந்த மாதம் 11ஆம் வீட்டில் பயணிக்கிறார். 11ஆம் வீடு அப்படிங்கிறது லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானத்தில் இருக்கும்போது என்ன ஆகும்னா, நினைச்சது சில விஷயங்கள் நடக்கும், நல்லபடியாக நடக்கும், லாபமாக நடக்கும். நீங்கள் இப்போ ஒரு வீடு கட்ட போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எஸ்டிமேட் வாங்குறீங்க. அந்த எஸ்டிமேட் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்காம இருக்குது. நீங்களும் 2-3 இடத்துல பேசி பார்க்குறீங்க, இதுவே பெட்டராக இருக்க மாதிரி ஃபீல் ஆகி இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்னு போகும்போது திடீர்னு ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு ஒரு அறிமுகம் ஆவாங்க. அவங்க கொடுக்குற எஸ்டிமேட்டு இதில் 1/3, அதாவது 70% தான் இருக்கும், 30% குறைஞ்சு போயிடும். அந்த மாதிரி ஒரு மன நிம்மதி ஏற்படுங்க. வீட்டில் புதுசாக வண்டி வாகன யோகங்கள் வாங்குவதற்கான அமைப்புகள் உண்டு. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் கொடுக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் மாதத்தின் தொடக்கத்தில் 23 நாள் என்ன செய்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனத்திலேயே இருக்கார். ஸோ லாபஸ்தானத்திலே பயணிக்கிறார். யாரோட பயணிக்கிறார்? சூரியனோட பயணிக்கிறார். பிரச்சனைங்கிறது பெரிய லெவலில் வராது. ஒரு ராஜயோகம் ஏற்படும், மனதில் தெளிவுகள் உண்டாகும், உத்தியோகத்தில் பணவரவு தாராளமாக இருக்கும், கடன் அடைப்பதற்கும் வாங்கிய கடனை கொடுப்பதற்கும் சரியான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துல குருவுடன் சேர்க்கை பெறுகிறார். பரிபூரண குருபலன் கிடைக்கிறது. இந்த காலத்தில் திருமணம் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் வந்ததுனாலும் சரி, திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனுபவிக்கிறோம்னாலும் சரி, அதிலிருந்து விடுபட்டு என்ன செய்யணும், நம்மளுக்கு எது பெஸ்ட்டு, எது கரெக்டான வாழ்க்கை முறை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம் பாருங்க. அதுக்கு ஒரு உத்வேகமாக இந்த மாதம் தொடக்கமே இருக்கும்.
புதன் பகவான் உங்களுடைய 11ஆம் வீட்டில் இருக்காரு. நீங்கள் எந்த விஷயங்கள் எந்த செயல்கள் செய்வதற்கு முன்பும் ஒரு முறைக்கு இருமுறை உட்கார்ந்து யோசித்து முடிவெடுத்தீங்கன்னா அதில் சமத்தையான லாபம் கிடைக்கும். லாட்ரி சீட்டு மழையில் நனைவதற்கு இந்த மாதம் உங்களுக்கு உகந்த காலம். அதிர்ஷ்ட எண் 7, 9. அதே மாதிரி இந்த மாதம் நீங்கள் தொட்ட சில விஷயங்கள் வெளியூர் பிரயாணங்கள் சடனாக ஏற்படுற மாதிரி இருக்கும். நீங்கள் திட்டமிட்டு இந்த மாதம் உங்களால் செயல்படவே முடியாது. பிரயாணங்கள் அதிகமாக இருக்கும். பாசிட்டிவாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆன்மீக பயணங்கள் அதிகமாக இருக்கும். விட்டு கொடுத்து பேசுவதனால் இந்த மாதத்தில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதம் சக அதிகாரிகளும் சரி, கீழ்மட்ட அதிகாரிகளும் சரி, மேல்மட்ட அதிகாரிகளும் சரி உங்கள்கிட்ட ரொம்ப கேஷுவலாக பழகுவாங்க. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்பீங்க. இந்த மாதம் உங்களுக்கு வேலை பளு அப்படிங்கிறது கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் தான். விநாயகர் பெருமானை எவ்வளோக்கு எவ்வளோ வணங்குறீங்களோ அந்த எவ்வளோக்கு இந்த மாதம் உங்களுக்கு பயனுள்ள மாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் பொருளாதாரம் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். அதே மாதிரி படிப்பு, வேலைவாய்ப்பு அப்படிங்கிறதும் மிக நன்றாக இருக்கும். ஏன்னா ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம்னா இன்டர்வியூவில் இருக்கிறவங்களுக்கு நம்மளை பிடிக்கணும். அந்த பிடிக்கிறதுக்கான அமைப்பை குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். ஸோ முயன்று அரசாங்க தேர்வுகளில் எழுதினால் வெற்றிகள் உறுதி. நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கலாம், நல்ல காலேஜ் போகலாம், நல்ல கம்பெனியில் வேலைக்கு போகலாம். வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைப்பதற்கு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பக்கபலமான மாதமாக இருக்கும்னு சொல்லாங்க. உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.